Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு சான்சஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை இருக்கும், படிக்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக நமக்கு தேவைப்படும் அப்படின்ற குழந்தைங்களுக்கும், அதே மாதிரி நிறைய மார்க்ஸ் இருக்குது, நான் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் இந்த எஜுகேஷனுக்காக உதவக்கூடிய ஃபவுண்டேஷன்ஸோடைய நேம் அண்ட் அட்ரஸ், அவங்களோட மொபைல் நம்பர், வெப்சைட் ஐடி, இந்த டீட்டெயில்ஸோடைய நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ரிலேட்டிவ் படிக்கிற பசங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷன், டி நகர், சென்னை. இதோட mobile number and website ID கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றம் ஃபவுண்டேஷன், அவங்களோட மொபைல் நம்பரும் வெப்சைட் ஐடியும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகவரி ஃபவுண்டேஷன், இது பார்த்தீங்கன்னா போரூர், சென்னை. இதோடைய மொபைல் நம்பரும் வெப்சைட் ஐடியும் இங்கே இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆனந்தம் யூத் ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம், சென்னை. அண்ட் then dream சாலை, இந்த ஃபவுண்டேஷன் குன்றத்தூர், சென்னை. அண்ட் then விதை ஃபவுண்டேஷன், இதுவும் போரூர், சென்னை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் trust for future vision, இந்த trust பார்த்தீங்கன்னா கூடலூர். அண்ட் then Aram foundation, D Nagar, Chennai. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஃபவுண்டேஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ஃபவுண்டேஷனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. இல்லைனா இந்த மெயிலுக்கு உங்களோட கன்சர்ன் நீங்கள் வந்து ட்ராப் பண்ணுங்கள். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நியர்பையாக இருந்தால் நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு டேரெக்டாக கூட விசிட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூகுளில் நீங்கள் இந்த அட்ரஸ் இப்போ ஆக்டிவில் இதே அட்ரஸில் தான் இருக்காங்களா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இமைகள் ஃபவுண்டேஷன், இதுக்கு வந்து அட்ரஸ் கொடுக்கல, மொபைல் நம்பரும் வெப்சைட் ஐடி மட்டும்தான் இருக்குது. ஸோ that நீங்கள் மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை இந்த வெப்சைட் ஐடியில் போய்ட்டு இந்த வெப்சைட்டில் டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இல்லை இங்கே கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் நீங்கள் உங்கள் கன்சர்னை ட்ராப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊருணி ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷன் குரோம்பேட், சென்னை. நெக்ஸ்ட்டு கல்விக்கரம், கோயம்புத்தூர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ட்ராப் அவுட் ஆகிருப்பீங்களா, உங்களோட எஜுகேஷனை நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாமல் ஸ்கூலோ காலேஜோ நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருப்பீங்களா பாதியில், உங்களோட எஜுகேஷனை நீங்கள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுக்கு சில டீச்சர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸுடைய நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த லாஸ்ட்டில் இருந்தது ஸ்கூல் காலேஜ் ட்ராப் அவுட்ஸ்னு. அங்கே கொடுத்துருக்குற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டைமில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் உண்மையிலேயே யாருக்காவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸை, இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்லேயோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது வழியில் உங்களோட ரிலேட்டிவ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. உண்மையாகவே உதவி தேவைப்படக்கூடிய ஒரு நபருக்கு அவங்க கண்ணில் கண்டிப்பாக இந்த வீடியோ படும்போது யாராவது ஒருத்தர் பலன் அடைஞ்சால் கூட எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நான் ரொம்ப நாளாக என்னோடய சேனலில் ஆக்டிவாக இல்லாதனால என்னோடய மானிட்டைசேஷன் எடுத்துட்டாங்க. இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு எந்த ஒரு லாபமுமே கிடையாது. பட் இந்த வீடியோ பார்க்குறதுனால இந்த வீடியோவில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் மூலமாக யாராவது ஒருத்தர் பலன் அடைஞ்சால் கூட எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஷேர் ஆனால் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பலனடைவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.